பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்றைக்கு வீட்டில் இல்லத்தரசிகளுக்கு தேவையான சில உபாயங்களை கூறுகின்றேன். இப்போ வெள்ளி ஆபரணங்கள்லாம் வச்சுருப்போம் லாக்கரில். அதே மாதிரி வெள்ளி குத்து விளக்கு, அந்த தாம்பூல தட்டு, இல்லை காமாட்சி விளக்கு, இதெல்லாம் பூஜை அறையில் இல்லைன்னா ஒரு உடல் அலமாரில் வச்சுருப்போம். இதெல்லாம் கருப்பாகாமல் இருக்கிறதுக்காக 2-3 கற்பூர வெள்ளைகளை உள்ளே போட்டு வச்சீங்கன்னா இந்த வெள்ளி ஆபரணங்கள் இல்லை மற்ற பொருட்கள் கருப்பாக மாறுவதை தடுக்கலாம். வீட்டில் அங்கங்கே எறும்பு புத்து இருந்தது அப்படின்னா அங்கே கொஞ்சம் பெருங்காயத்தூளையும் மஞ்சத்தூளையும் தூவி விட்டால் எறும்பு தொல்லைகள் இருக்காது. அதே மாதிரி ஒரு டம்ளர் தண்ணியில் 4 ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு கலந்து இந்த 4 கார்னர், எந்த ரூமு இல்லை வீடு, ஹாலு, சிட் அவுட்டு எதாக இருந்தாலும் அந்த 4 கார்னர்லேயும் தெளித்து விட்டீங்கன்னாலும் எறும்பு நடமாட்டம் இருக்காது. அதே மாதிரி குத்து விளக்கு இல்லை காமாட்சி அம்மன் விளக்குல மேல் நுனியில பூ வைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. நீங்கள் அந்த மேல் நுனியில ஒரு ரப்பர் பேண்டை அந்த இதில் சுற்றி விட்டுட்டீங்க வச்சுட்டீங்கன்னா பூ காம்பு அதில் சொருகி பூக்கள் விழாத வண்ணம் தடுத்து பூஜை எவ்வளோ நேரம் ஆனாலும் அந்த பூ ரப்பர் பேண்டுக்குள்ளே இதாயிருக்கும், விழுகாது. அதே மாதிரி துணியில எண்ணெய் கரையோ இல்லை கிரீஸ் தாரோ பட்டு விட்டால் துவைக்கும் போது வாஷிங் மிஷினாகட்டும் எதாக இருந்தாலும் நீலகிரி தைலம் சில சொட்டுகள் அந்த சோப் சொல்யூஷனை கலந்து போட்டீங்கன்னா கரைகள்லாம் சீக்கிரம் போயிடும். எவர் சில்வர் பாத்திரங்கள் நாளடைவில் அந்த பளபளப்பு மங்கி போயிடும். வாரம் ஒரு முறை நல்ல விபூதி கொண்டு அதை நல்லா துடைச்சிட்டு வந்தீங்கன்னா புது பாத்திரங்கள் போல மின்னும். கோடை காலத்தில் மதிய உணவுல வெஜிடபிள் சாலட் அதிகமாக சேருங்க. அப்பதான் இந்த அதிக எண்ணெயில பொரித்த உணவுகளை தவிர்த்துடுங்க. அப்பதான் அந்த ஹீட்டை அப்சார்ப் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு எனர்ஜி உடம்புக்கு கிட்டும். பிளாஸ்டிக் பக்கெட் ஓட்டையாகி தான் அதை கவிழ்த்து கொட்டி பழைய டூத் பேஸ்ட்டு ப்ரஷ்ஷை தீயில காட்டி உருகும் திரவத்தை அந்த ஓட்டை மீது படிய செஞ்சீங்கன்னா அந்த ஓட்டை அடைபட்டு போயிடும். பழைய இந்த பித்தளை பாத்திரம் இதெல்லாம் ஈயா காய்ச்சி ஊற்றுவாங்க. அது மாதிரி பிளாஸ்டிக் பக்கெட்டில் இருக்கக்கூடிய ஓட்டையை நம்ம டூத் ப்ரஷ்ஷை தீயில காட்டி உருக்கணும்னா அந்த திரவம் அதோட போட்டு அப்படியே சாலிட் மாதிரி அந்த ஹோல் அடைபட்டு போயிடும். அதே மாதிரி எப்பொழுதாவது உபயோகிக்கக்கூடிய ஷூக்களில் ரச கற்பூர உருண்டை ஒன்று உள்ளே போட்டு வச்சீங்கன்னா பூச்சிகள் இந்த மாதிரி சில நேரத்தில் ரொம்ப நாளாக போடாமல் நிறைய நீங்கள் எல்லாருமே 4 ஷூவு 4 செப்பல் இந்த மாதிரி வச்சுருக்காங்க. என்னைக்காவது ஒரு நாள் போடும்போது உள்ளே ஏதாவது பல்லி இருக்கலாம், தேள் இருக்கலாம், வேற வந்து பூரான் இந்த மாதிரி ஏதாவது போயிருக்கலாம். அந்த மாதிரி எல்லாம் பூச்சிகள் வந்து அந்த ரசக்கற்பூர உருண்டை இல்லைன்னா அந்த நாப்தலின் பால்ஸ் போட்டு வச்சீங்கன்னா வராது. அதே மாதிரி ஷாம்பு வரும் சிறு பிளாஸ்டிக் சோறில் காலியானதும் அவற்றை பிளாஸ்டிக் கவர்களை துணிகளில் ஊற வச்சு அதை வந்து துவைச்சோம்னா வாஷிங் மிஷின் ஆகட்டும், கையில் துவைக்கிறதா இருந்தாலும் நீ கையில் துவைக்கலாம் ரொம்ப கம்மியாக போச்சு. அதனால எல்லாமே வாஷிங் மிஷின் தான் வச்சுருக்காங்க. துணிகள் வாசனையாக இருக்கும். அதுக்கு தனியாக நம்ம சாஃப்ட் டச்சு, கம்ஃபர்ட் இதெல்லாம் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. ப்ரெஷர் குக்கரை உபயோகப்படுத்தாத நேரங்களில் மூடி வைக்காம ஓப்பனாக வச்சிருங்க. அது காத்தோட்டமாக தான் இருக்கணும். ஃப்ரிட்ஜ் இல்லாதவர்களுக்கு இட்லி மாவு, தோசை மாவு இதெல்லாம் புளிச்சு போகாமல் தடுக்க அரைச்ச மாவை வந்து பிளாஸ்டிக் டப்பா அல்லது பக்கெட்டில் போட்டு மூடினீங்கன்னா புளித்து போகாமல் இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த இப்போ தோசை மாவெல்லாம் விற்கிறாங்க பாருங்க, அவன் வந்து பிளாஸ்டிக் பேக்கெட்டில் தான் போட்டு சீல் பண்ணி விற்கிறான். அது வந்து ஒரு வாரம் 10 நாளாக இருந்தாலும் அந்த மாவு அப்படியே தரமாக புளிப்பாகாமல் இருப்பது அதனால் தான் காரணம். அதே மாதிரி வீட்டில் வந்து குளிர் சாதன பெட்டி இல்லாதவங்க வந்து காய்கறிகள் மேலே ஈரத்துணியை போட்டு மூடி வைங்க, வாடாமல் இருக்கும். அதே மாதிரி பூ மேலேயும் அப்படியே லேசாக தண்ணி தெளித்து ஒரு நம்ம ஈர துண்டு, ஈரலை துண்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, காத்தோட்டமாக இருக்கும். டர்க்கி டவலை போட்டெல்லாம் மூடாதீங்க. அந்த காற்று போயிட்டு வரக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஈரலை துண்டில் மூடினீங்கன்னா நல்லாயிருக்கும். பொருட்களை கரையாம அரிக்காம இருக்க கற்பூரத்தை பொடி செய்து தூவி விடலாம். வெள்ளி சாமான்கள் பீரோவில் வைக்கும் போதும் கற்பூரத்தை போட்டு வச்சீங்கன்னா கருப்பாகாது. அசைவம் சமைத்த பிறகு பாத்திரங்களை வீசும் துர்நாற்றத்தை போக்க சிறிதளவு புளியை தடவி பிறகு வழக்கம் போல கிளீனிங் பவுடர் போட்டு தேய்ச்சோம் அப்படின்னம்னா அந்த வாடையெல்லாம் சீக்கிரம் போயிடும். இஞ்சியை வந்து ஈரத்துணியால் சுற்றி தண்ணீர் குடத்தின் மேலே வைத்திருந்தா 10 நாட்கள் வரை அந்த தண்ணீர் புதிய தண்ணீராகவே இருக்கும். அதனால தான் வந்து நம்ம டெய்லி வந்து தண்ணி மாற்றணும், புது தண்ணி வந்துருச்சு, இது பழைய தண்ணி ஆயிடுச்சுங்கிற நினைப்பே வராது. காய்ந்த எலுமிச்சை அல்லது ஆரஞ்சு தோல்களை அலமாரியில் வைத்தா பூச்சிகள் வராது. ஃப்ரிட்ஜில் வச்சீங்கனாலும் அந்த கெட்ட வாடை பிடிக்காது. கடையில் மூக்குப்பொடி வாங்கி தண்ணீரில் கரைஞ்சி எறும்பு புற்றின் மேலே தெளித்து விடுங்கள், எறும்புகள் மாயமாக மறைந்துவிடும். குழந்தைகளுக்கு வெஜிடபிள் சூப் தரும்போது கொஞ்சம் துருவிய முந்திரி பொடியை நறுக்கி பிரெட்டையில நெய்யில துவைத்து சூப்பின் மேலே தூவி தந்தால் குழந்தைகள் பிரியமாக சாப்பிடுவார்கள். புளித்த பாலில், அதாவது மோரில் வெள்ளி பாத்திரங்களையோ வெள்ளி நகைகளையோ அல்லது இதர நகைகளையோ அரை மணி நேரம் ஊற போட்டு அப்புறம் துலக்கினால், துணி போட்டு துவைச்சோம் இது தொடச்சோம் அப்படின்னம்னா புதியது போல பளபளப்பாக இருக்கும். வெள்ளை நிற wash basin, bathroom tiles, sink இதெல்லாம் க்ளீன் பண்ண பவுடர்களை கொண்டு சுத்தம் செய்த பின்னும் சொட்டு நீளம் கலந்த தண்ணீரால் அலம்பிவிட்டால் பளபளப்பு கூடும். அதே மாதிரி வீட்டில் ஹோமம் செய்யும் போது ஒரு டேபிள் ஃபேனை ஜன்னல் ஓரமாக வெளிப்பக்கமாக பார்த்து வைத்து விட்டீங்கன்னா அந்த ஹோம புகையெல்லாம் சீக்கிரம் வெளியில போகும், உள்ளேயே சுத்திட்டு இருக்காது. வெண்ணெயில் உப்பை தடவி விட்டால் நாட்பட்டாலும் கெடாமல் இருக்கும். அதனால தான் கடையில் விற்கிறவங்கெல்லாம் அந்த அமுல் அந்த எண்ணெயெல்லாம் பார்த்தீங்கன்னா வெண்ணெயில் லைட்டாக சால்ட் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பேக்கெட் எத்தனை நாள் இருந்தாலும் கெடாமல் இருக்கின்றது. வெயில் காலத்தில் எல்லா பக்கமும் ஈக்கள் மொய்த்து கொண்டே இருக்கும். அப்போ வந்து வீட்டை கழுவும் போது நீரில் கலந்து சிறிது உப்பை சேர்த்து கழுவுங்கள். காய்ந்த பின் அறையிலே ஈக்கள் வராது. காய்கறி மற்றும் பழ வகைகள் சிறிதளவு வினிகர் கலந்த குளிர்ந்த நீரில் போட்டு வச்சீங்கன்னா கிருமிகள் இறந்துவிடும். பூண்டு, வெங்காயம் போன்றவைகளை நறுக்குவதால் கத்தியில அருவாமனையில் வரக்கூடிய துர்நாற்றத்தை போக்க சிறிதளவு உப்பை கத்தியிலே தடவி குளிர்ந்த நீரால் கழுவிவிடுங்கள். பால் பாத்திரத்தின் அடியில ஒட்டி கொள்ளாமல் இருக்க பாத்திரத்தை முதலில் குளிர்ந்த நீரால் நன்கு கழுவி விடுங்கள். கோதுமை உள்ள பாத்திரத்தில் ஒரு கொத்து வெந்தயக்கீரையை போட்டு வைத்தால் பூச்சிகள் வராது. இரவில் படுப்பதற்கு முன்னால ப்ளீச்சிங் பவுடரை சிறிது எடுத்து கழிப்பறையிலும் குளியலறையிலும் தூவி விட்டு அப்படியே விட்டு விடுங்கள். கரப்பான் பூச்சியெல்லாம் ஓடிரும். நறுக்கி வைத்த வெங்காயத்தில் சிறிதளவு வெண்ணெய் கலந்து வைத்தால் நீண்ட நேரம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். தேங்காய் மூடியை தண்ணீரிலே வைத்தால் அல்லது முடியிலே சிறிது உப்பை தடவி வைத்தால் கெடாமல் இருக்கும். நகைகளை பஞ்சில் சுற்றி வைத்தால் புதுப்பொலிவுடன் நன்றாக இருக்கும். வீட்டு ஜன்னல்களுக்கு கரும்பச்சை கருநீலத்தினால் ஆன திரைச்சீலையை பயன்படுத்தினால் வெயிலினுடைய தாக்கம் உள்ளே வராது. சமைக்கும் போது எரிபொருள் சிக்கனமாக இருக்க எது சமைத்தாலும் பாத்திரத்தை மூடி வையுங்கள். மொசாக் தரையில அழுக்கு நீங்கி பளபளப்பாக இருக்க வெதுவெதுப்பான நீர்ல சாக்பீஸ் தூள்ல அல்லது சலவை சோடா கலந்து ஸ்பாஞ்சு வைத்து துவைத்தால் நன்றாக இருக்கும். சமையல் அறையில் உள்ள பாத்திரங்களும் தொட்டியை சுத்தப்படுத்தி பழைய செய்தித்தாள்களை கொண்டு தேய்த்தால் அழுக்கு நீக்கி சுத்தமாக இருக்கும்.
கத்தியை சூடாக்கி ரொட்டியை வெட்டினால் பிசுறில்லாமல் கனகச்சிதமாக வெட்டும். மீன் பாத்திரத்தில் மீன் வாடை இருந்தால் சீயக்காய் தூளையும் புளியையும் சேர்த்து பாத்திரங்களை துவக்கினால் மீன் வாடை நீங்கிவிடும். எலுமிச்சம்பழம் உலர்ந்து விட்டால் கொதிநீரில் 5 நிமிடம் போட்டு சாறு பிழிந்தால் மீண்டும் சாறு கிடைக்கும் ஓரளவுக்கு இருக்கு. மழை நீரில் பருப்பு வகைகளை வேக வைத்தால் ஒரு கொதியிலே வெந்துவிடும், ருசியும் அதிகரிக்கும். ஊறுகாயை கிளறுவதற்கு மர அகப்பை உபயோகிக்க வேண்டும். தயிர் மோர் பாத்திரங்களை சுத்தம் செய்து வெயிலிலே காய வைத்தால் அந்த பாத்திரத்திலே உள்ள வாடை நீங்கிவிடும். பிளாஸ்டிக்ல உள்ள துர்நாற்றம் அகல வினிகர் போட்டு கழுவுங்க. கருவேப்பிலை காயாம இருக்கணும்னா அதன் மீது ஒரு அலுமினியம் பாத்திரத்தை மூடி வைத்தால் காயாம சுத்தமாக இருக்கும். சின்ன வெங்காயத்தை வாங்கி வெளியிலே உலர்த்தி எடுத்து வைத்திருந்தால் ஒரு மாதம் வரையிலும் கெடாமல் இருக்கும். எலுமிச்சம்பழத்தை நாளொன்றுக்கும் 1 மணி நேரம் தண்ணீர்ல போட்டு வச்சிருந்தீங்கன்னா ஒரு வாரம் வரை கெடாமல் இருக்கும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இல்லை ஆஃபீஸ் ரூம்ல எலுமிச்சம்பழத்தை வாங்கி ஒரு கண்ணாடி டம்ளர்ல இல்லை கண்ணாடி பவுல்ல தண்ணீர் ஊற்றி அந்த எலுமிச்சம்பழத்தை போட்டு வைப்பாங்க. அது ஒரு வாரம் 10 நாள் ஆகும். ஆனாலும் அது கலர் மாறி வாடி வதங்காது, அழுகாது. இஞ்சியை ஈரமணலில் புதைத்து வைக்க வேண்டும். வாழைக்காயை தண்ணீரில் போட்டிருந்தால் ஒரு வாரம் வரை கெடாமல் இருக்கும். ஆக இது போன்ற வெண்டைக்காயினுடைய காம்பையும் தலைப்பாகையும் நறுக்கி வைத்து விட்டால் மறுநாள் சமைப்பதற்கு முன் நல்ல ஃப்ரெஷ்ஷாக பயன்படுத்தலாம். ஆக இது போன்ற பல விதமான யுக்திகளை தாய்மார்கள் அடிக்கடி கடைபிடித்து எல்லா நலமும் வளமும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.